Hello aspirants, yes, welcome to the session. இன்னைக்கு என்னன்னா, நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து டிஸ்கஸ் பண்ண ஒரு விஷயம் அப்படி தான் சொல்ல முடியும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரேசல் வேர்ப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். வேர் இது வந்து பார்ட் சிக்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வந்து ஆல்ரெடி ஃபைவ் வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். So I think you guys would have watched it. பார்க்கலன்னா தயவுசெய்து போய் பார்த்துருங்க. ஸோ எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ்ல எப்படி படிக்கலாம் அப்படின்ற விஷயங்களை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், சரியா? ஓகே, ஸோ இன்றைக்கி என்னென்னா நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். As I've already told you, so லைவ்லேயே நான் வந்து பேசியிருப்பேன், இந்த மாதிரி வந்து செக் அப்படின்ற வேர்டை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நீங்கள் ஏதாவது ஒரு வேர்டு தேடினா கூட இதே மெத்தடில் try to gather information. Yes, okay. So இங்கே என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிற phrasal verb relating to check. Okay, check in அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணுமா ஒரு ரிப்போர்ட் பண்ணணும். ஓகே, ஒரு பர்சனோட அரைவல் பற்றி, ஒரு ஹோட்டல் நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹோட்டல் ஆர் ஏர்போர்ட் போகிறோம் அப்படின்னா உங்களோட செக்இன் டைம் என்னது அப்படின்ற மாதிரி கேட்பாங்களே, அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல you can use the phrasal verb. அதாவது எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா, we need to check in to the hotel before exploring the city. Okay, so இப்போ வந்து நீங்கள் ஹோட்டலுக்குள்ளே ஐ மீன் ஹோட்டலுக்குள்ளே போகிறது அதோட டைமிங்கை நம்ம ரெஃபர் பண்ணி பேசுகிறோம். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆர் ரிப்போர்ட்டிங் டைமை நம்ம ரெஃபர் பண்ணி பேசுகிறது தான் செக்இன் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, சரி. ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக் அவுட். இப்போ ஆப்வியஸ்லி நான் என்ன சொல்லுவேன்னா, ப்ரிப்போசிஷன்ஸ் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். If you are my offline student ஒரு ஆன்லைன் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொன்னால், இன்னுன்ற வேர்டு, அவுட்டுன்ற வேர்டு இதெல்லாம் ரிலேட் பண்ணி நம்ம ப்ரிப்போசிஷன்ஸ் பார்த்துருப்போம். ஸோ அப்போது ப்ரிப்போசிஷன் தான் இங்கே வந்து ஒரு வேர்போட அட்டாச் ஆகுது. அப்போ இன்னுன்னு சொல்லிட்டோம், அவுட்டுன்னு சொன்னால் என்ன வரும்? ஓகே, ஸோ இங்கே வந்து investigate or examine something to see if it is satisfactory or ஆத்தென்டிக்காக இருக்கா. இப்போ நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் எழுதி வச்சுருக்கேன். இந்த லிஸ்ட்டை வந்து கொஞ்சம் செக் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கா பாருங்கன்னா, ஓகே I check out அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் தெரியுமா? அந்த கான்டெக்ஸ்டையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இன்வெஸ்டிகேட் ஆர் எக்ஸாமின். ஓகே, இதுதான் நான் சொன்ன விஷயம், something to see if it is satisfactory or authentic. அப்போ எக்ஸாம்பிள் இதை பார்த்துடலாம், அடுத்து போகலாம். Okay, so let us check out that new restaurant everyone's talking about. Okay, எல்லாருமே வந்து ஒரு நியூ ரெஸ்டாரண்ட் பற்றி பேசுகிறாங்களே, நம்ம உள்ளே போய் பார்ப்போம், அது நல்லா இருக்கா பார்ப்போம் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இப்போ நான் லிஸ்ட்டில் இந்த ஐட்டம் இருக்கா அப்படின்றத நான் ஆட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால், நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த கான்டெக்ஸ்ட்லையும் நம்ம பேசிக்கலாம். ஓகே, சரி. அடுத்தது இதே செக் அவுட்க்கு you have another meaning. Okay, depart from a hotel or other place. அப்போது already we saw the meaning for check in, right? So அதே மீனிங்கை செக் அவுட்டுக்கும் ரிலேட் பண்ணலாம். அதாவது உள்ளே போகிறது, இது வந்து வெளியில் நம்ம வர்றது. ஓகே, இதை தாண்டி செக் அவுட்டுக்கு ஒரு மீனிங் இருக்குன்னா இன்வெஸ்டிகேட் ஒரு எக்ஸாமின். ஓகே, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கடைசியில் வந்து இது எல்லாமே சேர்த்த மாதிரி ஒரு கொஷின் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், சரியா? ஓகே, ஸோ Check அவுட்டுக்கு வந்து we need to check out of the hotel by eleven A M. So there is a deadline where check அவுட்டுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. Next one, check off, O F F. Okay, இதை வந்து நீங்கள் ப்ரிப்போசிஷன் ரிலேட்டடாக பார்க்கும்பொழுது in case of any separation சொல்லியிருப்பேன், in case of any cancellation, yes, O F F off நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருப்பேன், கரெக்டாக? ஓகே, இப்போ வந்து let's see the meaning of it. Mark something on a list to indicate that it has been completed or dealt with. So ஒரு விஷயம் வந்து இப்போ சப்போஸ் நான் வந்து one two three four, okay, I am just listing out four ஐட்டம்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ mark something on a list to indicate that it has been completed or dealt with. நான் இதை செக் ஆஃப் பண்ணிட்டேன், புரியுதா? அப்போ please check off each item on the list as you pack. அப்போது நான் இந்த இப்போ வந்து suppose if you're going out of station, நம்ம என்ன பண்ணுவோம்? We are saying brush எடுத்து வச்சோமா? ஓகே, அடுத்து வந்து பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோமா? அடுத்து சோப் எடுத்து வச்சோமா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? We'll make a list of it, right? இப்போ நான் ப்ரஷ் எடுத்து வச்சா I'll put a tick, right? So அதை செக் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்ற கான்டெக்ஸ்டில் பேசுகிறதுக்கு இந்த ஃப்ரேசல் வேர்பை நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க, புரியுதா? Okay, so next one next one is check over. Okay, when do we use this word check over அப்படின்னு பார்த்தீங்கன்னா, examine something carefully, often to find errors or ensure it is in good condition. நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வேர்ட் பார்த்தோம், செக் அவுட்டுன்னு சொல்லிட்டு. இது வந்து அது நல்லா இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணுறோம், ஆத்தென்டிக்காக இருக்கா அப்படின்னு செக் பண்ணோம். இங்கே வந்து ஏதாச்சும் தப்பு இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு செக் ஓவர்ன்ற வேர்டை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ வந்து எரர்ஸ் இருக்கா, நல்ல கண்டிஷனில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்போது the mechanic will check over the car before you drive it home. Okay, so he will be examining it. Yes, கரெக்டாக எக்ஸாமின் பண்ணுறாங்க கேர்ஃபுல்லாக, ஸோ that நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு, புரியுதா? ஸோ அதில் வந்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி மீனிங் எடுத்துக்கோங்க. செக் அவுட்டுன்னும் பொழுது, செக் ஓவர்ன்னும் பொழுது ரெண்டுத்தையும் எப்படி ரிலேட் பண்ணி சொல்கிறோம்? ரெண்டுமே எக்ஸாமின் தான். எக்ஸாமின் அண்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே எக்ஸாமின் பண்ணி often to find errors. Okay, errors இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பண்ணுறது தான் செக் ஓவர். ஓகே, சரி, அப்போ அதோட சென்டென்ஸ் வந்து லைட்டாக டிஃபர் ஆகும். Okay, next one, check up on. Okay, check up on அப்படின்னு சொன்னால் verify someone's wellbeing, actions or whereabouts. Okay, so அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத we are trying to verify, அதுதான் வந்து செக் அப் ஆன். ஓகே, சரி, so I need to check up on my grandmother to make sure she is okay. So இப்போ நான் போய் அவங்கள பார்த்துட்டு வரேன், அவங்க வந்து ஓகேயா இருக்காங்களா இல்லையா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். It's just like verifying things. Okay, நீங்கள் வந்து பிகினிங் ஆஃப் the word எல்லா ஃப்ரேசல் வேர்போட மீனிங்கையும் you can write it and keep. நீங்கள் ஃபுல்லாக எழுதணும்னு கூட அவசியம் இல்லை. பா எக்ஸாம்பிளோட பாயிண்ட் உங்களுக்கு ஞாபகப்படுத்துச்சுன்னா போதும்.
Okay, so let's move to the next phrasal verb. Okay, next phrasal verb என்ன கொடுத்துருக்கு? செக் இன்டு. இன்டுன்னு சொன்னால் ஒரு விஷயம் வந்து மூவ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸை பற்றி நம்ம பேசுவோம். Am I right? Okay, register or enter, often at a hotel, sorry hospital or other institution. So நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம், இல்லாட்டி உள்ளே போகிறோம், என்ட்ரு பண்ணுறோம். எப்போவுமே ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லாட்டி ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே உள்ளே போகிறோம், இல்லை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோன்ற கான்டெக்ஸ்ட்டுக்கு செக் இன் டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ எக்ஸாம்பிள் எப்படி கோட் பண்ணுவோம்? She had to check in to the hospital for some test. Okay, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகணும் ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்காக, அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே, எஸ், சரி. நான் இங்கே வந்து I have a question for you. இது கீழே வந்து நீங்கள் கமெண்ட் போடணும் இந்த வீடியோவுக்கு கீழே, சரியா? என்டர்ட் இன் டு அப்படின்றது நம்ம ஏதாவது சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணலான்னு சொன்னால் you have to give a sentence. Use பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் you have to give a sentence. Yes, so எனக்கு வந்து பண்ணலான்னு சொன்னால் ஒன்னு போட்டு எழுதுங்க, பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் டூன்னு போட்டு எழுதுங்க. இந்த வீடியோக்கு கீழே செக் இன் டு அப்படின்னு சொல்லும் பொழுது என்டர்ட் இன் டூவும் சொல்லாமா கூடாதா அப்படின்றத அனுப்பணும். Okay, yes. So next one next one is check with. So வித்துன்னு வந்தாலே நம்ம பர்சனை பற்றி பேசும் பொழுது தான் we use this with. Okay, சரி. Ask someone for their opinion or permission. So இப்போ வந்து let me check with this person அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? நம்ம வந்து ஒரு சில டைம்ஸ் வந்து when we are talking to our friends, we might give them some commitment. Okay, but um, to verify that you you'll say that இந்த மாதிரி வந்து சொன்னாங்க, okay let me check with them அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த கான்டெக்ஸ்டில் நம்ம இந்த ஃப்ரேசல் வேர்ப் யூஸ் பண்ணலாம். அப்போ ask someone for their opinion or permission. Okay, so I need to check with my boss before scheduling the meeting. Okay, இப்போ நான் மீட்டிங் போடுறேன், ஆனால் அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், அவங்க ஒப்பீனியனும் கொஞ்சம் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது செக் வித் அப்படின்ற ஃப்ரேசல் வேர்ப் யூஸ் பண்ணலாம். Yes, okay. So next one is check back. எப்போ நம்ம செக் பேக்குன்ற ஃப்ரேசல் வேர்ப் யூஸ் பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் பார்ட் ஒன் வீடியோவில் புட் அவே அப்படின்னு ஒரு வேர்டு எடுத்திருப்பேன், புட் பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு எடுத்திருப்பேன். ஓகே, இப்போது புட் பேக்குன்னு சொல்லும் பொழுது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் ஒரு புக்கை ஒரு ஷெல்ஃப்லேருந்து எடுக்கிறேன்னா I will put it back, okay அப்படின்னு நான் சொல்கிறேன்னா ஷெல்ஃப்லேயே திருப்பி வச்சிடணும். ஓகே, ஆனால் புட் அவே அப்படின்னு சொன்னால் நான் ஷெல்ஃபில் வைக்கிறேன்னு நான் சொல்லலை. ஓகே, நான் வச்சிடுறேன்னு நான் சொல்கிறேன், கரெக்டாக? அவள் புட் அவேன்னு சொன்னால் ஷெல்ஃபில் வைக்கலை. ஓகே, ஆனால் வந்து ஷெல்ஃபில் வைக்கிறேன், அதே எடுத்த இடத்துலையே வைக்கிறேன்றது பேர் புட் பேக். ஓகே, இது ரெண்டுத்தோட மீனிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ செக் பேக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அப்போது return to a place or a person to get more information. அப்போ ரிட்டர்ன்ற வேர்டுக்கு என்ன அர்த்தம்? Already you have been there and you go back to the same place, right? Okay, அப்போனா வந்து இங்கே புட் பேக்குக்கும் செக் பேக்குக்கும் கிட்டத்தட்ட சின்ன சிமிலாரிட்டி என்னன்னா, இது you keep it, அதனால தான் அது put. Okay, you are trying to check அப்படின்னும் பொழுது it is like ஒரு ஒரு விஷயத்த வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறது செக்கு. ஆனால் பேக்குன்றதுக்கு திருப்பி அதே இடத்துக்கு ரிட்டர்ன் ஆகிற விஷயங்களை தானே கன்வே பண்ணுது. அது ஒரு பிளேஸ்க்காக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு பர்சன் கிட்டேயா இருக்கலாம். ஓகே, நிறைய இன்ஃபர்மேஷன் கெடு கேட்டுக்கிறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது இதோட கான்ட்ராக்ஷன் என்னது? I will. Okay, I will check back with you later to see if you have finished the report. So நான் திருப்பி வருவேன், நீங்கள் வந்து ரிப்போர்ட்டை முடிச்சிருக்கீங்களான்னு பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அப்போது நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நான் போயிட்டு திருப்பி உங்ககிட்ட தான் வருவேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ அதாவது இன்ஃபர்மேஷன் அப்டேட்டுக்காக கேட்குறதுக்கு. ஓகே, எஸ். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம செக் ரிலேட்டடாக நிறைய வேர்ட்ஸ் பார்த்துட்டோம். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா சின்ன ரீகேப் பண்ணுற மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். ஓகே, ஸோ செக்இன் அப்படின்னு சொன்னால் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு டைமுக்கு ஒரு ஹோட்டலுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னும் பொழுது you are checking in. Okay, இப்போ check out carries two meaning. ஒன்று வந்து ஹோட்டல்லேருந்து வெளில போகிறது அப்படின்னு நான் சொன்னேன். இன்னொன்று என்ன சொன்னேன்னா, you are trying to examine or investigate பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ செக் பேக்குன்ற வேர்டை நம்ம கடைசியாக தான் பார்த்தோம். அதாவது ஒரே இடத்துக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆகிறோம் ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் செக் வித்னா person, right? Okay, check off, O F F off அப்படின்னு சொன்னால் சம்வாட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு லிஸ்ட்டில் எல்லாமே இருக்கான்னு டிக்கு போட்டே வருவோம் அப்படின்னு பார்த்தோம்ல, அதுதான். செக் இன்டு அப்படின்னா ஒரு பிளேஸில் மூவ்மெண்ட்டில் நான் நான் வந்து நான் உள்ள என்ன சொல்கிறது உள்ளே இருப்பேன். Okay, you have to check in to this particular place within half an hour அப்படின்ற மாதிரி பேசுகிற மாதிரி ஒரு மூவ்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஆக்ஷனை பற்றி பேசுகிறோம். செக் ஓவரும் செக் பேக்கும் கிட்டத்தட்ட சிமிலர். இது வந்து எக்ஸாமின் பண்ணுறோம் ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் அப்படின்னும் போது செக் ஓவர் வந்துச்சு. செக் அப்பான், ரைட், ஒரு நிமிஷம். செக் அப்பானுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? வெரிஃபை பண்ணுறது. ஓகே, எஸ். இந்த ஒரு பாயிண்ட் தான் எனக்கு மறந்து போச்சு, உங்களுக்கு எத்தனை பாயிண்ட் மறந்துச்சு அப்படின்றத பாருங்கள். ஸோ அந்த பாயிண்ட் எல்லாமே வந்து try to recall and have all these eight phrasal verbs in your mind. Yes, so தயவுசெய்து வந்து விட்டுறாதீங்க. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம், இதை தாண்டி ஏதாச்சும் ஒரு ஃப்ரேசல் வேர்ப் நீங்கள் பார்க்குறீங்க செக் ரிலேட்டடாக அப்படின்னு சொன்னால், தயவுசெய்து ஒரு நல்ல ப்ராப்பர் டிக்ஷனரி தான் யூஸ் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணிவிட்டு, if it is a valid source, தயவுசெய்து இந்த வீடியோ கீழே செக் அப்படின்றது ரிலேட்டடாக இருக்கிற ஃப்ரேசல் வேர்பும் அதுக்கான மீனிங் வித் அன் எக்ஸாம்பிள் போடுங்க. ஓகே, எஸ். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக Be very useful for you guys அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தது கிவ் அப்படின்றத ரிலேட் பண்ணி நான் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். I want all of you to see that video. Yes, so thank you so much for வாட்சிங்.